Hi friends, தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேபி இதில் நீங்கள் கூட இருக்கலாம். Thank you so much.
Hi friends, வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ஹாப்பியான ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து நிறைய வீடியோஸில் சொல்லிக்கிட்டே இருந்தேன், எனக்கு வந்து நமக்கு எடுக்கிற வீடியோஸ்க்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு கமெண்ட்டோ ஒரு சின்ன லைக்கோ எதுவுமே வந்து இல்லை அப்படிங்கும்போது ரெஸ்பான்ஸ் ஏதாவது வந்தால் தான் நமக்கும் ஒரு மோட்டிவாக அமையும் அப்படின்னு நான் நிறைய வீடியோஸில் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து இப்போ நான் இந்த வீடியோஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் கூட மேபி இந்த கமெண்ட்ஸில் நீங்கள் கூட பண்ணியிருக்கலாம். ரொம்ப ரொம்ப thanks. நிறைய பேர் இந்த மாதிரி thank you ma'am, good and clear speech, உங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி இந்த நிறைய கமெண்ட் நீங்கள் போடுறது வந்து எனக்கு வந்து ரொம்ப பெரிய பெரிய மோட்டிவாக இருக்குது. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நமக்கு இன்னும் வந்து மானிட்டைஸ் அமௌண்ட் அப்படின்றது எதுவும் கிடைக்கல. பட் உங்ககிட்ட இருந்து வர்ற சப்போர்ட்டு, லைக்கோ இல்லை இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கமெண்ட் பார்க்கும்போது நான் மேபி யூடியூபே குவிட் பண்ணிடலாம் அப்படின்னு நான் யோசிக்கும் போது இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு ஒரு பெரிய உத்வேகமாக அமையுது. ஸோ கமெண்ட் பண்ண உங்கள் எல்லாருக்கும் thanks. இதில் வந்து ரித்திஷ் பாண்டி அப்படின்றவங்க டீச்சிங் is super good, அப்புறம் this is very helpful, M G L thank you ma'am, M G L forty seven, அப்புறம் மானசபாவணி அப்படின்றவங்க நைஸ் அப்படின்னு போட்டிருக்கீங்க. தேவா கிளன் அப்படின்றவர் thank you ji, your teaching is very nice and easy to understand போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. உங்களுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் திலகவதி வெரி நைஸ் மேம், அப்புறம் your videos very useful, அப்புறம் எஸ் சிஸ்டர் உங்கள் எக்ஸாமுக்கு முன்னாடி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, அப்புறம் குட் அண்ட் கிளியர், அப்புறம் வெரி சூப்பர், நானும் வந்து ஹிந்தி டீச்சர் தான், எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அப்புறம் சூப்பர் மேடம் அர்ச்சனான்றவங்க வெரி குட் அப்படின்ற இந்த மாதிரி எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப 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 மோட்டிவாக இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks உங்களுடைய கமெண்ட்க்கு. நான் எடுக்கிற வீடியோ உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதே வந்து நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது தான் எனக்கும் தெரியும். நான் எடுக்கிற விதம் உங்களுக்கு புரியுதா, பிடிச்சிருக்கா அப்படின்றது. ஒரு சின்ன லைக் அப்புறம் இந்த மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணுறது வந்து எனக்கு ஒரு பெரிய மோட்டிவாக அப்புறம் சப்போர்ட்டாக இருக்குது. ஓகே, நம்மளும் ஏதாவது பண்ணுறோம் அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் வந்து எனக்கு தோணுது. ஏன்னா வந்து மணி அப்படின்றதும் எதுவும் ரிப் அமௌண்ட்டு எதுவும் இல்லை, யாரும் வந்து எதுவும் கமெண்ட்டும் பண்ணுறதில்ல, லைக்கும் பண்ணுறதில்ல அப்படிங்கும்போது நம்ம போடுற வீடியோஸ் ஜஸ்ட் அப்படியே ஏதோ என்ன சொல்கிறது, சும்மா ஏதோ ஒரு வீடியோ போடுறோம், யாரோ பார்க்குறாங்க அவ்வளோதான், சும்மா யாரும் லைக் பண்ணுறதில்ல கமெண்ட் பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி தோணும். ஒரு சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க இல்லையா, நீ என்ன தான் பண்ணுற, எல்லோரும் யூடியூப்பில் சம்பாதிக்கிறாங்க, நீ என்ன தான் பண்ணுற, சும்மா வீடியோஸ் போடுற, டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க, எப்போ கேட்டாலும் வீடியோ போடுறன்ற, எடிட் பண்ணுறன்ற, என்ன தான் பண்ணுற, எதுவும் அம் எதுவும் இல்லைங்கும்போது நீ என்ன தான் பண் எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுற, குவிட் பண்ணிடு அப்படின்ற மாதிரியெல்லாம் எனக்கு யாராவது சொல்லும்போது நிறைய கேட்கும்போது இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் நான் அவங்கக்கிட்ட காமிப்பேன். பாருங்கள், எனக்கும் கமெண்ட் பண்ணுறாங்க, மணின்றது இல்லை அப்படின்னாலும் இனிமேல் ஃப்யூச்சரில் வரும். பட் இப்போத்துக்கு வந்து என்னோட எனக்குன்னு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எனக்குன்னு கமெண்ட் பண்ணுறாங்க, நான் எடுக்கிற விதம் பிடிச்சிருக்கு அப்படின்றத சொல்கிறாங்கன்னு நான் பெருமையாக காட்டுறதுக்கு இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு வந்து பெரிய மோட்டிவாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. But ஃப்யூச்சரில் அந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு எல்லாம் வந்து நான் கண்டிப்பாக அமௌண்ட்டுன்றது ஒன்று ஏர்ன் பண்ணுவேன். நான் எதுவுமே வந்து டைம் வேஸ்ட் பண்ணல, நான் வந்து எதுவுமே யூஸ்லெஸ்ஸாக பண்ணலை அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைப்பேன். அதெல்லாம் உங்கள் சப்போர்ட்டால் தான் நடக்கும் நான் நம்புகிறேன். இந்த இயர் கண்டிப்பாக நான் இந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்ற எனக்கு ஃபுல் நம்பிக்கை இருக்குது. அதெல்லாம் உங்கள் சப்போர்ட்டால் தான் நடக்கும். பட் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ஒரு பெரிய பெரிய மோட்டிவாக இருக்குது. கமெண்ட் பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.